எவ்வளோ சினிமா மேடைகள் பார்த்துட்டோம். இப்போ லெனின் சாரை பற்றி பேசணும் அப்படின்னு என்ன கூப்பிட்டுருக்காங்க. அதாவது ஒரு சரித்திரத்தை பற்றி சினிமாவில் எத்தனையோ பேர் இருந்தாங்க, போயிட்டாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சினிமாவில் ஒரு சரித்திரமாக இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, நான் எடிட்டர் அதெல்லாம் அப்புறம் ஒரு நல்ல மனிதர். அதாவது சினிமாவுக்கு வந்தோம், என்னையெல்லாம் நான் நினச்சி பார்க்கும்போது சினிமாவுக்கு வந்தோம், சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும், நிறையா படங்கள் பண்ணணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வசதியாக இருக்கணும். அசிங்கமாக இருக்காது நினைக்கும் போது. சினிமாவை ஒரு தவமாக எடுத்துக்கொண்ட ஒரு சிலரில் லெனின் சார். எந்த காலகட்டத்திலையும் அவர் வந்து தன்னுடைய அந்த நிலைப்பாட்டை மாற்றிக்கல. அவர் அப்படி நினச்சிருந்தா எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கலாம். அவருக்கு அது பிடிக்கணும், முதல்ல அந்த படம் அவருக்கு பிடிக்கணும், காசுலாம் அப்புறம். இன்று வரை நான் நினைக்கிறேன் டி சினிமா அவர் சம்பளம் வாங்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். கரெக்டா? டி டி சினிமா இல்லை, பார்த்துக்குங்க. தான் மனிதன் இப்படித்தான் வாழணும் அப்படின்றதுக்கு அவர் ஒரு உதாரணம். அப்புறம் சினிமாவுக்கு வரலாம். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிறாங்கல்ல, வடிவம் வடிவம் அமைச்சுக்கிறது. அப்படியாப்பட்ட ஒரு ஒரு நல்ல மனிதரை பற்றி பெருமையான விஷயம், பெருமைப்படுறேன். அதுக்கு பிறகுதான் அவர் ஒரு எடிட்டராக பார்க்குறேன் நான். அந்த மனிதன் ஒரு எடிட்டர். எந்த காலம் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன், அந்த மூவியாலான்னு சொல்லுவாங்க, அந்த தூண்டு ஸ்க்ரீனில் பார்ப்போம். அந்த மூவியால் அவர் லைஃப் ஆரம்பிச்சிருக்குது எடிட்டராக. அதுக்கப்புறம் பல பரிமாணங்கள் வந்துச்சு, அத்தனையும் அவர் அடாப்ட் ஆகிட்டார். அதான் அந்த எடிட்டிங் ஸ்டைல் மாற மாற மாற, டெக்னாலஜி மாற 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 தன்னையும் அவர் மாற்றிக்கிட்டு இன்று வரை எத்தனை பேரை உருவாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும்போது ஒரு குருவாக நீங்கள்லாம் பெருமைப்படணும். அதாவது டி சிஃப்மா அதை பற்றி சொல்லணும்னா இப்போ நிறையா நான் வந்து பர்டிகுலராக எதையும் சொல்ல, நிறையா வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் நிறைய வந்துருச்சு. ஆனால் ஸ்டீஃபன் சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து நான் அவர்கிட்ட கொஞ்ச நாள் தான் நான் பழகியிருக்கேன், ஒரு வருஷம் பழகியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வருஷ காலத்தில் அவர் இதை ஒரு வியாபாரமாக அந்த நோக்கத்தில் அந்த டி சிக்மாவை அவர் நடத்தலை. முதல்ல ஒரு சர்வீஸாக எடுத்துக்கிட்டார். அந்த சர்வீஸ்க்கு ஒரு நல்ல மனிதன் பில்லராக இருக்கார் லெனின் சார். அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறது பெருமையாக இருக்கிறது. அப்படியாப்பட்ட இந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டது ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது இங்கு இன்று இந்த மூன்றாவது பட்டமளிப்பு விழா, அதில் இன்னைக்கு அந்த பட்டம் வாங்கிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல ஒரு நல்ல கலைஞர்களை நீங்கள் உருவாக்குறீங்க சார், உங்களுக்கு நன்றி. ஏன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு பாதம் ஒரு சோறு தான் அப்படின்னு அந்த காலத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருப்போம். மூணே மூணு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தோம், மூணு மூணு விதமான. ஆனால் இதில் எனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம், சினிமா ஆரம்பித்தது வந்து ஊமை படம்னு சொல்லுவாங்க, டைலாக்கே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டம்லாம் நமக்கு எந்த வருஷமும் தெரியல, நமக்கு தெரியாது.
கொஞ்சம் மிஸ்ஸு போயிருக்கும். கேமரா.
<clears throat> அப்படி ஊமை படமாக இருந்தாலும் வசனங்கள் இல்லைன்னாலும் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த காலத்துல அந்த ஊமை படங்கள் இருந்தது. நம்ம காட்சிகளை பார்த்தே புரிஞ்சுக்கலாம். அது மாதிரி நானே பிரமிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டாவது ஷார்ட் ஃபிலிம் நினைக்கிறேன். எல்லாம் மூணு நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ இளைஞர்கள் வித்தியாசமாக நினைக்கிறாங்களே, திங்க் பண்ணுறாங்களே, நான் மற்றவங்கள்ல இருந்து வேறுபட்டு இருக்கேன். என் படம் என் படம் மற்றவங்கள்ல இருந்து வித்தியாசப்பட்டிருக்கணும். அந்த இரண்டாவது என்ன உணர்வு பூர்வமான ஒரு அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம் குறும்படம் நமக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு அவருக்கு ஸ்பெஷலாக என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றவங்களையெல்லாம் நான் வாழ்த்துறேன். ஆனால் ஒரு ஒரு என்னமோ ஒரு வித்தியாசமான ஒன்றை பார்க்குறோம் ஃபீல். இப்போ ஜென்ரலாகவே வந்து இப்போ படங்களில் என்ன மிஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் உணர்வு, ஃபீலிங்ஸ். மற்ற பிரம்மாண்டமாக எடுக்கிறாங்க, அவங்களையெல்லாம் குறை சொல்ல புதுசு புதுசாக திங்க் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு படம் பார்க்கும்போது ஒரு நூல் இழை ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும். அதுதான் ஃபீல். அந்த ஃபீல், அந்த நூல் தான் வந்து அந்த உணர்வோடு நம்ம வந்து நம்மளை அதுக்குள்ள அந்த படம் பார்க்குறோம்ல, அந்த படத்துக்குள்ள நம்மளை கொண்டு போய் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு
விக்கி, ஃப்ரேம் கட் ஆகுதா பாரு.
அது. அடுத்தது அதில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல நான் அந்த ஷார்ட் ஃபிலிம் பிறகு டிசிஃப்மாவை பற்றி போடும்போது போட்டிருந்தாங்க.
ஆட்டி விட்டு ஆட்டி விட்டு தூங்குறாரு. அதனால அப்படிதான் இருக்கு.
ஒரு கலைஞனுக்கு அவன் டைரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபர் ஒளிப்பதிவாளராக இருக்கட்டும், எழுத்தாளனாக இருக்கட்டும், நல்ல வார்த்தை இருந்துச்சு, மென்டல் பவர். அதாவது அறிவுன்றது ஒரு கதை எழுதுனோம், அதான் பண்ணுறோம், டைரக்ட் பண்ணுறோம், ஃபிசிக்கல் பவர் அதெல்லாம். ஆனால் மென்டலாகவும் நீ ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நம்மளால் விஸ்டாண்ட் பண்ண முடியாது.
அது ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. மென்டல் பவர், அந்த மென்டல் பவர் வந்து ஆன்மீகத்தோடு சேர்ந்து, ஆன்மீகம் இருந்தால் முடிச்சு முடிச்சிடவா? இல்லை இல்லை இல்லை, போர் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை சார், சும்மா ஜோக் பண்ணுறேன். அந்த மென்டல் பவர் இப்போ பேசும்போது சொன்னாங்க, நான் இத்தனை படம் பண்ணிட்டேன்னு.
பார்த்துட்டாரு. யாரா பார்த்து
நைன்டி ஒனில் சட்டம் ஒரு எயிட்டி ஒனில் சட்டம் ஒரு ரிலீஸ் ஆகுது. உழைச்சிக்கிட்டே இருக்கேன், படம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். நைன்ட்டியில் ஒரு சின்ன கேப் விழுந்துச்சு, அத்தனை மொழிகள்லேயும் படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சரி, நான் எத்தனை படம் பண்ணேன்னு கணக்கு இல்லாமல், பட் அந்த ஒம்பது வருஷம் கழித்து நைன்ட்டியில் உட்காந்து என்னென்ன அப்போ தான் பார்க்குறேன், என்னென்ன படம் பண்ணேன்னு. ஐம்பத்தி ரெண்டு படம் முடிச்சிருக்கிறேன் ஒம்பது வருஷத்தில். இது என்னுடைய பிசிக்கல் ஸ்ட்ரென்த்னால கிடையாது, அதுக்கு சொல்ல வரேன் நான். பிசிக்கல் ஸ்ட்ரென்த்னால ஐம்பது படம்னா வருஷத்துக்கு ஏறக்குறைய அஞ்சரை படம் ஆறு படம். அப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு படம். ரெண்டு மாதத்தில் ஒரு கதையை திங்க் பண்ணி, அது ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி, டைலாக் எழுதி, ஷூட்டிங் போய் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி ரிலீஸ் பண்ண. எப்படி பண்ண? அதுதான் மென்டல் ஸ்ட்ரென்த். அதுதான் சொன்னாங்க அவங்க. ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் மட்டும் பத்தாது, மென்டல் ஸ்ட்ரென்த். ஏன் தமிழை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது, இங்கிலீஷ் கூட சரியாக தெரியாது. ஃபஸ்ட்டு தெலுங்கு போகிறேன், ஒரு வார்த்தை தெரியாது. பெரிய ஸ்டார் சிரஞ்சீவியோட படம் பண்ணுறேன்.
இஷ்டப்பட்டு.
அஸ் அசோசியேட்னு ஒருத்தர் வச்சுக்கிட்டேன், டைலாக் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஷெட்யூல் அவரை டிபெண்ட் பண்ணுறேன். ஒரு நாள் திடீர்னு கட்டுன்னு அவர் சொன்னார், அசோசியேட் டைரக்டர் கட்டுனார். நான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் டைரக்டர், ஸ்டார்ட் கட்டு நான் சொல்லணும். அவர் கட்டுனார். கூப்பிட்டு மெதுவாக எதுக்கு கட்ட சொல்ல சார், டைலாக் தப்பாக இருக்கு.
நான் சிரஞ்சீவி சார்கிட்ட போய், சார் எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க கேப் அப்படின்னு கேட்டேன். அவங்க சான்ஸ் கொடுத்துருக்காங்க, முதல் படம், அவர் கால்ஷீட் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட போய் அன்னைக்கு ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அந்த ஷெடியூல் முதல்ல ஒரு ஒம்பது நாள் ஷெடியூல் ஞாபகம் இருக்குது. எனக்கு ரெண்டு மாதம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்கு சார் எதுக்கு சார்? இல்லை சார் தயவு பண்ணி எனக்கு ரெண்டு மாதம் டைம் கொடுங்க, இல்லைன்னா நான் விட்டுறேன் சார், நான் படம் பண்ணல அப்படின்னு. ஒரு டைரக்டர் வந்து செட்டில் இருக்கும்போது ஒரு அசோசியேட் டைரக்டர் கட் சொல்கிறான் அப்படின்றது என்னால் தாங்க முடியல. நான் எதுக்கு டைரக்டராக இருக்கணும் சார்? ரெண்டு மாதம் கழிச்சு தெலுங்குல பேசிட்டு நான் போகிறேன். ரெண்டாவது படம் அவரோடைய படம் பண்ணுறேன், தெலுங்குல நான் அவருக்கு டைலாக் சொல்லி கொடுக்குறேன் அசோசியேட்டாக. இது எல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் வந்து செல்ஃப் பூஸ்டிங்காக இல்லை, மென்டல் பவர் நம்ம கற்றுக்கிறோம் ஐயா. ஏன்னா ஒரு டைரக்டர்னா அடுத்த லாங்குவேஜ் போகிறேன்னா கற்றுக்கிறணும். சட்டானே கல் இது, அங்கேயும் சில்வர் ஜூப்ளி கொடுக்குறேன். தப்பட்டுன்னு எனக்கு வந்து கன்னடம் அப்படியே வந்துருச்சு. துவாரகிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் பேனர் பெரிய கன்னடம். ஹிந்திக்கு போகிறேன், என் ஒய்ஃப் கொஞ்சம் ஹிந்தி தெரியும், கூட கூட்டிகிட்டு போகிறேன். இதே மாதிரி தான் முதல் படம் எனக்கு ஹிந்தி தெரியாது, ரெண்டாவது படம் நான் ஹிந்தியில் சொல்லி கொடுக்குறேன் டயலாக். இதெல்லாம் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த mental power it's very very important. எழுபது படம் பண்ணியிருக்கிறேன், எழுபது படம் இட்டு கொடுக்கல இட்டு கொடுக்கல. ஐம்பது படம் ஜெயிச்சிருப்பேன், இருபது படம் ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஆனால் நினச்சி பார்க்குறல, ஒரு ஒரு லைஃப் உழைச்சேன், கஷ்டப்பட்டேன். அதே நேரத்தில் அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ரஜினியை பார்த்தா அப்படியே பிரமிக்கிறது என்ன தெரியுமா? அவருடைய மென்டல் ஸ்ட்ரென்த், ஆன்மீக ஸ்ட்ரென்த், ஆன்மீக ஸ்ட்ரென்த். இதை இளைஞர்கள் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லணும், மேடை கிடைச்சா அதை வந்து நம்ம நான் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். அந்த இளைஞர்கள் லெனின் சார் அது இருக்குது. அந்த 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 ஆன்மீகம் எடுத்த உடனே யாரை போட்டார்? அவர் லைஃப்ல புத்தரை போட்டார். அவரே ஒரு புத்தர் தான். அதாவது வெற்றிகளை அவர் வந்து அவர் வந்து தலையில வச்சுக்கல. இந்த இந்த ஒரு ஒரு வாழ்க்கை சரித்திரமா இருக்கு இருந்து வாழும் போதே அவர் சரித்திரம் சார். வாழ்ந்த பிறகு சரித்திர புருஷர்கள் ரொம்ப பேர், வாழும்போதே அவர் சரித்திரமா இருக்கார். காரணம் என்னன்னா, அவர் தன்னுடைய திறமை, அந்த வெற்றி இதெல்லாம் தலையில வச்சுக்கல. நம்ம ரெண்டு படம் சக்ஸஸ் ஆன உடனே டப்புன்னு தலை காணாமல் போயிடுது. நமக்கு தலைன்னு ஒன்று இருக்கிறதே காணாமல் போயிடுது, இல்லைன்னா கனமாயிடுது. நமக்குன்னா எல்லாரும் நான் சொல்ல எனக்குன்னு வச்சுக்கல, அப்புறம் வந்து அது வேறு வந்து கான்ட்ரவர்சி ஆகி போகுது. எனக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு அப்படி நான் இருந்ததில்லை இன்னைக்கு வரைக்கும். ஏன்னா நான் இன்னைக்கும் எங்கள் அம்மா ஒரு டீச்சர், எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர். இப்படி ஒரு லைஃப் நமக்கு கிடைச்சிருக்கு. சினிமா எப்படியாப்பட்டது? சினிமா ஒரு ரோட்டில் நேற்று வரைக்கும் பிளாட்ஃபாரத்தில் சுற்றிக்கிட்டு தெரிஞ்ச ஒரு பையன் ஃபைலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அஞ்சு கோடி சம்பளம். சினிமா சினிமான்றது சாதாரண விஷயம் இல்லை. அதை நீ கரெக்டாக பிடிச்சிக்கணும். வெற்றி கிடைக்கும் போது அந்த வெற்றியை தலைக்கு கொண்டு போகாம அப்படியே உன்னை வந்து அடுத்து வெற்றி கொடுக்கணும், அடுத்து அதை விட வெற்றி கொடுக்கணும். சங்கரை சொல்லுவாங்க எல்லாரும், அவ்வளோதான் அவர் இட்டு கொடுத்துட்டாரு, அடுத்த படம் அவரால் முடியாது, அடுத்த படம் அவருக்கு அந்த அதை விட அடுத்த வெற்றி. அதுதான் முதல்ல ஒரு வெற்றி கொடுக்குறாங்க வர்ற இளைஞர்கள், அடுத்து அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார்லாம் கிடைச்சிடுறாங்க, அதை வச்சு வெற்றி அடைகிறாங்க. ரெண்டு படம் மூணு படம் அப்புறம் காணாம போயிடுறாங்க. அப்படி இல்லை, அதுக்கு தான் வேணும்னு சொல்கிறேன். உங்களை நீங்கள் மென்டல் ஸ்ட்ரென்த் பண்ணிக்கிங்க தயவு பண்ணி. இந்த இளைஞர்கள்லாம் இங்கே, அதாவது ஒரு நல்ல ஆன்மீக சூழ்நிலை, ஒரு குருமார்கள் நடத்துகின்ற ஒரு இன்ஸ்டியூட்ல நீங்கள் படிக்கிறீங்க. அதனால வெறும் நம்ம பட்டம் வாங்கணும் அப்படின்னு இல்லாமல், அந்த நான் சொல்றது, நான் I am not talking about religion.
அதை அதை வந்து இன்னைக்கு வந்து அதை நான் குளோரிஃபை பண்ணுறணும்னு அப்படி எது பேசினாலும் பயமாக இருக்கு. ஆனால் நம்ம பேசிதான் மனசில் இருக்கிறது. நான் ஆன்மீகம் தான் சொல்கிறேன், ஆன்மீக பவர். எந்த மதத்தையும் நான் சொல்லலை. அந்த ஆன்மீகம்ன்றது வந்து மதங்களை எல்லாம் கடந்தது. அதுக்கு ஜாதி தெரியாது, மதம் தெரியாது, இனம் தெரியாது. ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவல். அதனால நான் வந்து தப்பா எடுத்துக்காதீங்க யாரும். மதங்களை எல்லாம் கடந்தது ஆன்மீகம், கடவுளை கடந்தது. இன்னும் சொல்ல போனா பெரியார நான் சொல்லுவேன், கடவுளே இல்லைன்னு சொல்றது ஆன்மீகம் கூட சொல்லலாம் சொல்லலாம். ஏன்னா நல்ல உணர்வு தான் இறைவன், நல்ல மனசுதான் இறைவன், நல்லது நம்ம செஞ்சோம்னா நம்ம இறைவன். அப்படித்தான் நான் நினைச்சுக்கிறேன். பெரியாரை படிக்கும்போதே எனக்கு என்ன பிடிக்கும், இதனால தான். அதனால தான் என்னுடைய படங்களும் அந்த பாதிப்பில் இன்னொரு இடமும் பார்த்தேன் நான். சினிமா வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துக்காதீங்க. வளர்கின்ற இளம் தலைமுறையை நான் கேட்டுக்கிறேன், இங்கேருந்து உருவாகி போறீங்க நீங்கள். அது வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. உன்னால் அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்று சொல்லுப்பா. ரெண்டு மணி நேரம் படத்தில், ரெண்டரை மணி நேரம் படத்தில் ரெண்டே கால் மணி நேரம் நீ என்டர்டெய்னிங் சொல்லு. அந்த கடைசி பத்து நிமிஷத்தில் ஏதாவது ஒன்று நாட்டுக்கு அது நல்ல விஷயங்கள், அது அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். ஏன்னா சினிமா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான மீடியா கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. எப்படி பவர்ஃபுல்லான ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறது இந்த ஜெனரேஷனுக்கு தெரியாது. நமக்குள்ள ஒரு சோசியல் கான்சியஸ், சமூக அக்கறை. நான் எந்த கட்சியும் கிடையாது இன்ன இன்னைக்கு வரைக்கும். இப்போ வேணா இருக்கலாம், ஒரு கட்சியில சேர்ந்துட்டேன் நான். இங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ நான் தவெக இல்லைன்னு சொல்ல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் இல்லை. ஆனால் எனக்கு அறிஞர் அண்ணாவை பிடிக்கும், பெரியாரை பிடிக்கும், கலைஞரை பிடிக்கும். எனக்கு அந்த க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கலைஞரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க. எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கலைஞரை நான் அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுவேன். என் அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, கஷ்டமாக இருந்துச்சு. மூணாவது நாள் கலைஞரின் நீதிக்கு தண்டனை கதை நான் விளம்பரம் கொடுக்குறேன். அப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். எம்ஜிஆர்ன்ற ஒரு பவர், பவர்ஃபுல் பவர் ஆண்டுகிட்டு இருக்கு. கலைஞரின் நீதிக்கு தண்டனை தந்தியில் நீங்களா அந்த ஜென்ரேஷன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் பேஜ் விளம்பரம். ராதிகாவை கூண்டில் நிற்க வச்சு கலைஞரை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு படம் எடுக்கிறேன். ரிலீஸ் ஆகுது. சிஎம் கூப்பிட்டு விடுறார். எப்படி இருக்கும்?
ஆமாம் மேம்.
நான் தப்பு நடக்குதுயா, நான் சொல்றேன். சினிமாவில் எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு, அதை நான் யூஸ் பண்றேன்.
மண்டே வந்துடுறேன் மேம்.
என்ன நடந்தாலும் பரவாயில்ல.
Okay ma'am.
இப்பெல்லாம் அப்படி எடுக்க முடியாது.
சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். மண்டே வந்துட்டு
எடுத்தோம்னா
ஓகே. இல்லை மேம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா.
எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க, தைரியமா இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க, எடுத்தோம்னா ரிலீஸ் ஆகாதா? நீயே ரிலீஸ் ஆக மாட்ட. எங்கேயா இருக்கீங்க? படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்றேன். எங்க வா? ஓகே, அதுதான் நான் மைக்கு பிடிக்கிறது இல்லை சார். நான் விழாக்களுக்கே போகிறதில்லை சார். இப்போ இன்டர்வியூ கொடுக்கறதில்ல. ஏன்னா எனக்கு வந்து இங்கே என்ன நினைக்கிறனோ அது வந்து அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே நான் வந்து என் சினிமாக்களும் அப்படித்தான், என்னுடைய சுய வாழ்க்கையும் அப்படித்தான். நீங்கள் கொண்டாந்து மாட்டி விட்டீங்க. ஓகே.
அதாவது ஒரு முறை தான் வாழ்கிறோம், இந்த பிறக்கிறோம், சாக போகிறது ஒரு தடவை தான் இல்லையா? இதுக்கிடையில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாமே, எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும்? ம் எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும்? ஒரு தடவை தானப்பா சாக போகிறோம். ம் என் பிளட்டு தான் இப்போ. ஜீன் தானே, ஜீன் தானே. எங்கெங்கேயோ போயிட்டு எங்கெங்கேயோ, சாரி. லெனின் சார் ஜீன்னு சொன்னோன்னே லெனின் சார் பீம் சிங்கை பற்றி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது. நான் படங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
சொல்லிட்டியா ஓனர்கிட்ட?
ஒவ்வொரு படத்துலையும் அந்த குடும்ப உறவுகள், குடும்ப உறவுகள். இப்போ குடும்பமே கிடையாது, புருஷன் பொண்டாட்டி,
சோறு தண்ணி இல்லாமல் ஒருத்தனை உள்ளே அனுப்பிச்சோமே,
பிள்ளை கூட அந்த பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவ்வளோதான்.
இருக்கிறானா? வந்து பார்க்கணும்ல.
இதுதான் குடும்பம்னு ஆகிப்போச்சு. அப்போ எப்படின்னா குடும்பம் எப்படின்னா, அப்போல்லாம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமே மச்சான் அக்கா, ஆ அந்த உறவுகள்லாம் எங்கே போச்சு? அண்ணே நீங்கள் நீங்கள் காம சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க. படங்கள் வந்து அப்போல்லாம் ஒரு என்னதான் அதில் என்டர்டெயின்மெண்ட் அது இது இருந்தாலும் அது ஒரு பாடமாகவும் இருந்துச்சு. இப்போ ஒரு படங்கள் படங்களாக. ஸோ இளைஞர்களை கேட்டுக்கிறேன், எடிட்டர்ஸ் வர்றவங்க, நானும் ஒரு லெனின் சார் மாதிரி எதிர்காலத்தில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க. ஒவ்வொரு கலைஞனும் அப்படி வரணும். என்னுடைய வாழ்த்துக்கள் லெனின் சார் அவர்களுக்கு. இங்கே சார் நான் ஏதாவது டைவர்ட் ஆகியிருந்தால் அது என்னுடைய இயற்கையான குணம். இந்த வாய்ப்பை கொடுத்த டிசி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.